வணக்கம் நண்பர்களே. நீண்ட நேரம் நின்று கொண்டே இருக்கக்கூடியவங்களுக்கு varicose வெயின் அப்படி சொல்லக்கூடிய இந்த நோய் வந்து பரவலாக இப்போ எல்லார்ட்டையுமே இருக்குது. அதாவது அதிக நேரம் நின்றுக்கிட்டே வேலை பார்ப்பாங்க. ஜவுளி கடையில், நகைக்கடையில், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 12 மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு உட்கார சீட்டு கூட கொடுக்குறது இல்லை. அப்போ நீண்ட நேரம் நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஹோட்டலில் வேலை பார்க்கக்கூடிய சர்வர், அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், அதே மாதிரி டியூட்டி பார்க்கக்கூடிய காவலர்கள், செக்யூரிட்டி, இன்னும் சொல்லப்போனால் இராணுவத்தில் பணிபுரிய வீரர்கள், இன்னும் சின்ன கடையோ பெரிய கடையோ எங்கேயெல்லாம் நீங்கள் அதிகப்படியாக நின்று கொண்டே இருக்கிறீங்களோ அப்போ முழுமையாக ரத்தம் வந்து காலில் தேக்கமடையும். ஏன்னா அந்த ரத்தம் வந்து சுத்திகரிக்கப்படும்னா இருதயத்துக்கு போயிட்டு மீண்டும் திரும்பி வரும்போது தான் சுத்திகரிக்கப்பட்டு வரும். ஆனால் அதிக நேரம் நின்றுட்டே இருக்கிறதுனால காலிலே முழுமையான அந்த ரத்த ஓட்டம் இருக்கிறதுனால அந்த கழிவுகளை அங்கேயே தேங்க ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நரம்பெல்லாம் வெளியே தெரிய ஆரம்பிக்கும். இப்போ காலில் வந்து பெரிபெரல் ஹார்ட் சொல்லி ஒரு நரம்பு இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த பைபாஸ் சர்ஜரி வரும்போது இந்த கெண்டைக்கால் சைடில் தான் அந்த நரம்பு எடுத்து வைப்பாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து நல்லா அழுத்தி பிடிச்சி நீங்கள் பயிற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த நோய் வந்து குணமாகும். அதாவது சாதாரணமாக கணுக்கால்லேருந்து முழங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய கெண்டைக்கால் சதையை நம்ம கை கால் வலிச்சு அமைக்கி விடுவோம் இல்லையா, அதே மாதிரி கீழிருந்து மேலாக, மேலேருந்து கீழே பண்ணக்கூடாது, கீழிருந்து மேலாக ஒரு 10 முறை, கொஞ்சம் அதிகமாக வலிக்கிறவங்களுக்கு 20 முறை பண்ணுங்கள். காலையிலும் மாலையிலும் செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நோய் வந்து அதிகமாக வளராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் பண்ணலாம். ரொம்ப பெயினாக இருக்குன்னா நைட்டு வந்து நீங்கள் படுக்க முன்னாடி ஒரு வாளியில் தண்ணியை பிடிச்சி சுட வச்சு அதில் உப்புக்கல்ல போட்டு காலை வைங்க, உங்களுக்கு நல்ல ரெமடியாக இருக்கும். ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு வந்து நின்றுக்கிட்டே வேலை செய்யறனால அந்த நோய் அதிகமாகிட்டு இருக்குது. இதை பற்றி முழுமையான ஒரு தகவல் வந்து வீடியோ லிங்கில் கொடுத்துருக்கேன், பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த நோயை வந்து நீங்கள் ஆரம்ப கட்ட அளவிலே தடுத்து நிப்பாட்டலாம். இன்னொரு பதிவு சந்திக்கலாம். நன்றி.